நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்திற்கு மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனி சிறப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் மட்டும்தான் எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நிலை வாசல்ல இந்த ஒரு விளக்கு ஏற்றுவதன் மூலம் குபேர யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீடு, கோவில் அப்படின்னு எங்கு தீபம் ஏற்றினாலும் ஏற்றுபவர்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது ஒளிமயமாக மாறும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தீபம் ஏற்றுவதில் உள்ள சிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அலாதியானது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தீபம் நம்ம வீட்டில், அதுவும் கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நிலை வாசல் மகாலட்சுமி தாயாரும் குல தெய்வமும் வீட்டிற்கும் அந்த நிலை வாசல்ல ஏற்றி வழிபடுவதன் மூலம் குபேர யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களுமே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக் கொண்டு எந்த நாளில் விரதமிருந்து இறை வழிபாடு செய்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கான அற்புதமான ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. குபேர யோகம் நம் வாழ்வில் கிடைக்கணும், குபேர சம்பத்து கிடைக்கணும், மகாலட்சுமியின் பரிபூர்வ ஆசிர்வாதம் கிடைத்து செல்வ செழிப்பு நம் வாழ்வில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை நிலை வாசல்ல மாலை 6 மணிக்கு மேலே ஏற்றுவதன் மூலம் நம் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறது 100% உண்மை. கார்த்திகை மாதத்தில் 30 நாட்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபமேற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் மாலை நேரத்தில் நிலை வாசல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அந்த நிலை வாசலில் ஏற்றப்படும் அந்த தீபம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் நிலை வாசல்ல சுத்தமான ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அந்த விளக்கை அலங்காரம் பண்ணி அதில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த ஒரு விளக்கை 2 அகல் விளக்கை எடுத்துகிட்டு போய் நிலை வாசலுக்கு இருபுறமும் வைத்து அதற்கு முன்பாகவே நிலை வாசலை நல்லா சுத்தம் செய்து நிலை வாசலையும் நல்லா அலங்காரம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து நறுமணமிக்க பொருட்களை அந்த நிலைவாசல் மீது வைப்பதன் மூலம் நிலைவாசல் அப்படிங்கிறது நறுமணமிக்க ஒரு இடமாக மாறிவிடும். மகாலட்சுமி தாயாரும் நம் குல தெய்வமும் வீற்றிருக்கும் அந்த நிலை வாசல் அப்படிங்கிறது எப்போவுமே மங்களகரமாக இருக்கும்படி பார்த்துக்கணும். நிலை வாசலை எந்த ஒரு வீட்டில் மங்களகரமாக இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறந்து இருக்கும் அப்படின்னும் குல தெய்வத்தோட பரிபூரண அருள் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி நிலை வாசலை நறுமணமிக்க மலர்களால் அலங்காரம் செய்து நறுமணமிக்க பொருட்கள் வைத்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி பொருட்களை வைத்து அழகாக மஞ்சள் குங்குமம் தடவி அந்த நிலைவாசலை மங்களகரமாக வைத்த பிறகு நெய் தீபம் 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து மனதார மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு தாயாருக்கு ரொம்பவே உகந்ததான தாமரை மலர் அன்னைக்கு கிடைச்சிதுன்னா தாமரை மலர் வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு அதை வைக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மல்லிகை மலர் வாங்கி அம்பாளுக்கு அதை சாற்றி நெய்வேத்தியமாக பால் பாயாசம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டி இந்த ஒரு வழிபாடை செய்யும் பொழுது வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது குபேர யோகம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாகவே பார்க்கப்படுது. இந்த வழிபாடை கார்த்திகை மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிலை வாசலில் செய்து மறக்காம நிலை வாசலுக்கும் குல தெய்வம் வீற்றிருக்கும் நிலை வாசலுக்கும் நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அந்த நெய்வேத்தியத்தையும் வைத்து தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் இருக்கிற எல்லாருமே பகிர்ந்து அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் குபேர யோகம் நம் வாழ்வில் கிடைக்கப்பெற்று சகல ஐஸ்வர்யத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.